சாப்பாடு கொடுக்குறாங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மன்னார்குடியை சேர்ந்த நம்மளுடைய SUBSCRIBER குடும்பம் ஒரு 25 பேர் சேர்ந்து தான் வந்து இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க.
வேலைக்கு போக மாட்டேன், ஆனால் சாப்பாடு வாங்கிட்டு போகிறேன். சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்காங்க.
அவங்க நல்லா குடும்பம், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். ஐயப்ப முன்னேற்றத்தில் நல்லா இருக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 60-70 பேருக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். வெள்ளை சாதம், சாம்பார், காலிஃப்ளவர் பொரியல், முட்டைகோஸ் கூட்டு, வடை, பாயசம், அப்பளம், கேசரி, மோர், ஊறுகாய் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மன்னார்குடியை சேர்ந்த நம்மளுடைய SUBSCRIBER குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணுறாங்க. அவங்க குடும்பத்தில் உள்ள 25 பேரும் சேர்ந்து தான் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. மன்னார்குடியை சேர்ந்த நம்மளுடைய SUBSCRIBER குடும்பத்துக்கும் குடும்பத்தில் உள்ள 25 பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும். நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய SUBSCRIBER சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குற மன்னார்குடி குடும்பம் 25 பேரும் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிநாட்டில் இருந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எங்கள் ஊர் பக்கத்துலேயே மன்னார்குடியில இருந்து சாப்பாடு செஞ்சு கொடுக்குறாங்க. அந்த குடும்பம் வந்து பல வருஷம் நல்லா இருக்கணும்.
இந்த 25 பேரும் சாப்பாடு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும். நான் வாத்தி விடுறேன்.
நம்ம ஊர் பக்கத்துலேருந்து இன்றைக்கி மன்னார்குடிலேருந்து ஒரு 25 பேர் சேர்ந்து இன்றைக்கி அன்னதானம் கொடுக்குறாங்க. அவங்க குடும்பங்கள்லாம் நல்லா இருக்கணும்னு நாங்கள் எல்லாம் கடவுள்கிட்ட வேண்டுகிறோம்.
வாங்க இப்போ சமையல ஆரம்பிச்சிடலாம்.
இந்த பக்கம் சாப்பாட்டுக்கு ஓலை போட்டாச்சு, இந்த பக்கம் சாம்பார் வைக்கிறதுக்கு சட்டி அடுப்பில் வச்சிடலாம். சாம்பாருக்கு தண்ணி நல்லா கொதிச்சுட்டு அது கூட வெங்காயம், பூண்டு, பருப்பு, தக்காளி எல்லாமே ஒட்டுக்க சேர்த்துக்கலாம்.
சாம்பாருக்கு மஞ்சள் தூள், உப்பு சேர்த்துக்கலாம்.
சாம்பாருக்கு கூட்டு பொரியலுக்கெல்லாம் காய்கறி எல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம். அக்கா, நீ என்னக்கா பண்ணி வச்சிருக்கிற?
டரங்கா வச்சு வச்சிருக்கோம் தங்கச்சி.
எதுக்குக்கா?
ஊருக்காவுக்கு.
பேர் என்ன?
டரங்கா.
கிடாரங்க நம்ம ஊர்ல எல்லாம் பிடாரங்கன்னு தான் சொல்லுவாங்க.
என்ன இது?
டரங்கன்னு சொல்லுவாங்க. உலகம் காஞ்சிடுச்சு, அரிசி கழுவ போகிறோம்.
பால் பாயசத்துக்கு பால் நல்லா கொதிச்சுட்டு அது கூட சேமியா சேர்த்துக்கலாம். பால் பாயசத்துக்கு சேமியா சேர்த்தாச்சு, அது கூட ஜீனி சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் சாம்பாருக்கு.
மெதுவடைக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்கு. வடமாவு பறிச்சுக்கிட்டு காமிக்கிறோம்.
நீ ஆத்தா நல்லா சுறுசுறுப்பாக வேலை செய்யுது.
ஆமாம் ஆமாம், ஆத்தா கீரை உருவிக்கிட்டு இருக்கு. இது என்னத்தா கீரையா? என்னத்தா இது என்னது? இந்த உருவுறது கீரை வதக்கிடுவோமா?
வதக்குது வதக்குது.
ஆ ஆ சீக்கிரம் உருவுங்க, வதக்கிடுவோம்.
அதில் ஒரு கீரை இருக்குது, அதை பார்த்துட்டேன். ஒரு கீரை க்ளீனாக ஒதுக்கிட்டு இருக்கு.
கையில தடவி தடவி சுத்தமா
கண்ணு தெரியுது. ஒரே ஒரு சின்ன கீரை இருக்கு.
எங்க அன்னைக்கு ஒரு நாள் மாடு ஓடுது, அந்த கருப்பு மாடு ஒண்ணு உள்ள கொல்லக்குள்ள ஓடுது, அது யார் மாடுன்னு சொல்றாங்க. அப்ப கண்ணு தெரியாமலே கருப்பு மாடு
தெரியுது தெரியுது. கண்ணு தெரியாம தான் வேப்பம் ஓட்டு பொறுக்குது.
இந்த பக்கம் சாம்பாருக்கு வந்து மசாலாவெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், சாம்பார் தூள் இது எல்லாம் சேர்த்துக்கலாம். பருப்பு வந்து ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு.
பாயசம் கேசரி எல்லாம் ரெடி பண்ணி இறக்கி வச்சுட்டோம். அடுத்தது வந்து மோர் தாளிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் வடை போட்டுக்கிட்டு இருக்காங்க.
பெரிய சமையல்னால நிறையா இருக்குது செய்ய வேண்டியது, அதனால எல்லாத்தையும் காமிக்கல, ஒரு சிலதை மட்டும் தான் காமிச்சிருக்கோம்.
சாம்பாருக்கு மசாலாலாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். உலைக்கு தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு, களி வச்சு அரிசியை சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு பருப்பு, தக்காளி இதெல்லாம் நல்லா வந்துருச்சு. அது கூட வந்து வெட்டி வச்ச காயெல்லாம் சேர்த்துக்கலாம். காயெல்லாம் சேர்த்தாச்சு. வெண்டைக்காய் வந்து எண்ணெயிலே நல்லா வதக்கி வச்சிருக்கோம். அதை வந்து லாஸ்ட்டாக சேர்த்துக்குவோம்.
சேர்த்து இப்போ கலந்து விட்டுக்கலாம். வடை வந்து சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வடை மாஸ்டர் இல்லை.
ஊறுகாய்க்கு வந்து கிடாரங்காயெல்லாம் வேக வச்சு வச்சுருக்கோம். இப்போ அரிஞ்சு நல்லா தாளிச்சுக்கலாம்.
என்ன வாய் எப்படி இருக்குப்போ?
தம்பி வாயை தான் ஊறுது பார்த்தவொடனே.
சாம்பாருக்கு தேவையான பொருளை போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். தேங்காய், பச்சை மிளகாய், சோம்பு, ஜீரகம்,
பூண்டு நீ
பூண்டெல்லாம் ஏன் சேர்க்கணும்? பூண்டெல்லாம் உரிச்சு போட்டிருக்கோம் சாம்பாருக்கு.
இல்லை, பூண்டு சேர்த்தா முன்னாடி வழியும் வாசம்னு சொல்லுவாங்களே.
இல்லை இல்லை வேணாம்.
சூப்பரான கிடாரங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம்.
எப்படி இருக்கு பார்க்கறதுக்கு?
செம்மையாக இருக்குது தம்பி. முட்டைக்கோசு கூட்டுக்கு வந்து முட்டைக்கோசு கூட பாசி பருப்பு சேர்த்துக்கலாம். சோறு நல்லா வந்துட்டு தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம். காலிஃப்ளவர் பொரியலுக்கு வந்து காலிஃப்ளவரை வந்து மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். சூப்பரான தாளிப்பு ரெடி ஆகிட்டு சாம்பார் கூட சேர்த்துக்கலாம். இங்க பாருங்க, மல்லிகைப்பூ போல் உதிரி உதிரியான வெள்ளை சாப்பாடு ரெடியாக இருக்குது.
பாருங்க, மன்னார்குடி ஏறி மணக்கும் சாம்பார் ரெடியாக இருக்கு.
வாசம் போய்கிட்டே இருக்கு மன்னார்குடிக்கு.
ஆமாம் ஆமாம், மன்னார்குடி பக்கம் தானே, நல்லா வாசமாக போகும்.
ஆமாம், சத்துமிக்க காலிஃப்ளவர் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, பார்க்கறதுக்கே செமையா இருக்குது பாருங்க, உதிரி உதிரியா இருக்கு.
கொழுப்பை கரைக்கும் முட்டைக்கோசு கூட்டு ரெடியாக இருக்கு.
இந்த வெயிலுக்கு சில்லுன்னு மோர் ரெடியாக இருக்கு.
ஒரு மொறு கரகரன்னு அப்பளமும் ரெடியாக இருக்குது.
பால் பாயாசம் ரெடியாக இருக்குது. சூப்பரான பால் பாயாசம் அனைவருக்கும் பிடிக்கும்.
அது கூட குண்டு குண்டு வடையும் உளுந்து வடையும் ரெடியாக இருக்குது.
எப்பொழுதும் போல் எங்கள் ஊர் ஸ்பெஷல் கேசரி ரெடியாக இருக்குது.
இந்த ஊறுகாய் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி அவ்வளோ சுவையில் உள்ள நாரங்க ஊறுகாய் ரெடியாக இருக்குது. அது கூட பாக்குத்தட்டு, கேசரி பிளேட்டு, பாவிச கப்பு எல்லாம் ரெடியாக இருக்குது.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மன்னார்குடியை சேர்ந்த நம்மளுடைய SUBSCRIBER குடும்பம் ஒரு 25 பேர் சேர்ந்து தான் வந்து இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. அவங்க குடும்பம்ல நல்லா இருக்கணும்னு எல்லாருமே வாழ்த்தி விடுங்க.
நல்லா இருக்கணும்.
இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
சாப்பாடு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுக்குறவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்தவங்க பிள்ளை குட்டி எல்லாம் நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் அமோகமா நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுத்த மன்னார் குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுக்குற மன்னார் குடும்பம் நல்லா இருக்கணும்.
வயலில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம், சாப்பாடு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும். வயலில் வேலை பார்க்குறோம், எங்களுக்கு சாப்பாடு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கும்.
சாப்பாடு போட்ட குடும்பம் நல்லா இருக்கணும். மத்தியானம் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருந்தோம், மத்தியானம் சாப்பாடு கொடுத்ததுக்கு
நல்லது, நன்றி.
வேலைக்கு போக மாட்டேன், ஆனால் சாப்பாடு வாங்கிட்டு போகிறேன். சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்.
அவங்க நல்லா குடும்பம், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். ஐயப்ப முன்னேற்றத்தில் நல்லா இருக்கணும். வேலை மேய்ச்சி அவங்க புள்ள குட்டி எல்லாம் நல்லா இருக்கணும்.
வயலில் வேலை பார்க்குறவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தது ரொம்ப நன்றி. எல்லாரும் நல்லா இருக்கும்.
அன்னதானம் பண்ணுற குடும்பம் என்றைக்குமே அமோகமாக எல்லாரும் இருப்பாங்கப்பா, சந்தோஷமா இருப்பாங்க. பழம் பாயசம் எல்லாம் எல்லாருக்கும் நன்றி.
சாப்பாடு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுக்கணும். வயலில் வேலை பார்த்தோம், சாப்பாடு கொடுக்குற அன்னதானம் கொடுத்தவங்களுக்கு குடும்பத்துக்கு நன்றி.
என்ன சூடு இருக்கா? என்ன சூடு இருக்கா?
ஓ இல்லை சூடு தம்பி.
இதெல்லாம் இங்கே வா, நான் வைக்கிறேன்.
மோர் மோர் அப்பளம்.
எல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம், சாப்பாடு போடுற குடும்பத்துக்கு ரொம்ப நன்றி.
சாப்பாடு குடும்பம் கொடுத்த குடும்பத்துக்கு ரொம்ப நன்றி. நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
கஷ்டப்பட்டு வேலை வயலில் வேலை பார்த்துருந்தோம், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், பேரன் பேத்தியெல்லாம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம், அவங்க பிள்ளை குட்டி பேரன் பேத்தி எல்லாரும் அனைவரும் நல்லா இருக்கணும். 1000 காலத்துக்கு நல்லா இருக்கணும்.
கொடுத்தவங்க பிள்ளை குட்டி பேர் எல்லாம் அமோகமாக நல்லா அதிகமாக இருக்கணும். கடைசி வரைக்கும் நல்ல விதமாக இருக்கணும். நல்ல வாழ்க்கை.
சாப்பாடு செஞ்சவங்க அமோகமாக இருக்கணும். பேரன் பேத்தி அவங்க குடும்பமெல்லாம் அருமையாக இருக்கும். நல்ல விதமாக வாழணும்.
எங்களுக்கு மதிய உணவு அளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் இந்த உணவு வழங்கிய குடும்பத்தாருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடிடா போடா போ.
எங்களுக்கு சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு அனைவருக்கும் நன்றி. நன்றி.
சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு நன்றி.
சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு நன்றி.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு 70-80 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மன்னார்குடியை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் குடும்பம் ஒரு 25 பேர் சேர்ந்து தான் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. மன்னார்குடியை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் குடும்பத்தில் உள்ள 25 பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து நாங்கள் எல்லாருமே அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
மறக்காம செஞ்சிருங்க.